திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 251, திரு ஆலவாய்க் காண்டம், கீரனுக்கு இலக்கணம் உபதேசித்த படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் கீரனை கரையேற்றிய படலத்திற்கு அடுத்தபடியாக 54வது படலமாக கீரனுக்கு இலக்கணம் உபதேசித்த படலம் அமைந்திருக்கின்றது. கொன்றை மலரால் ஆகிய அழகிய மாலை அணிந்த நான்மாட கூடலில் எழுந்தருளிய எமது சொக்கலிங்க பெருமான் பொற்றாமரை திருக்குளத்தில் அழுந்தி தன்னை வழிபட்டு அந்தாதி ரூபமாக துதித்த நக்கீரரை கரையில் ஏற்றியருளிய திருவிளையாடலை கூறினோம் என்று விளக்கியருளிய ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இனி அந்த நக்கீரருக்கு அவர் தெளிந்து உய்யும்படி அகஸ்திய முனிவரை கொண்டு நக்கீரருக்கு இலக்கணம் உபதேசித்த திருவிளையாடலை இந்த படலத்திலே கூறத் தொடங்குகின்றார். கரையேறிய நக்கீர தேவநாயனார் பொன்முடிப்பு அந்த பொற்கிளி என்பதை தருமிக்கே கொடுத்து மேலும் அரசன் கொடுத்த பரிசுகளையும் தருமிக்கே கொடுத்தார் என்று நாம் சென்ற படலத்தின் நிறைவிலே பார்த்தோம். இத்திருவிளையாடலை எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் திருப்புத்தூர் திருத்தாண்டகத்திலே இத்திருவரலாற்றை பாடி அருளியிருக்கின்றார். மின்காட்டும் கொடி மருங்குல் உமையாள்க்கு என்றும் விருப்பவன் கான், பொறுப்பு வலிச் சிலை கையான் கான், நண்பாட்டு புலவனாய் சங்கம் ஏறி நற்கனகக் கிளி தருமிக்கு அருளினோன் கான் என்று பாடியருளியிருக்கின்றார். இனி இறைவனால் இவ்வாறு ஆட்கொள்ளப்பட்ட நக்கீரதேவநாயனார் முன்பு நான்மாடக் கூடலில் எழுந்தருளிய முதல்வரது ஆக்ஞையினால் புலவர் கூட்டத்திற்கு நடுவே சென்று சங்கப் புலவர்களுள் ஒருவராக வசித்து வருகின்ற நக்கீரதேவநாயனார் அவருடைய மனக்கோட்டம் ஒழிந்தது. மதுரையில் எழுந்தருளிய எமது பெருமானார் திருவடியில் அன்புமிக்க மனத்தை உடையவராய் திகழ்ந்த நக்கீரதேவநாயனார் ஸ்ரீ சொக்கநாத பெருமானை எப்போதும் தொழும் நியமத்தை கொண்டு வழிபட்டு வருகின்றார். தமக்கு ஓர் முதல்வனின்றி நின்ற எம்பெருமானை தம்மைப் போலவே இவரும் ஒரு புலவர் என்று கருதி இருமாந்து இருந்த நக்கீரதேவநாயனாரின் மனக்கோட்டம் தீர்ந்தது. கட்டவிழ்ந்த கொன்றை மலரால் ஆகிய மாலையை அணிந்த சிவபிரானது நுதல் கண்ணால் சாம்பலான மன்மதன், அந்த மன்மதனை காத்தல் தொழிலுக்குரிய திருமாலினாலும் அம்மன்மதனை காக்க முடியவில்லை. படைத்தல் கடவுளான பிரம்மனும் அந்த மன்மதனை திரும்ப படைக்க முடியவில்லை என்றால் சிவபெருமானது ஆக்ஞையின் பேரில் சிவபெருமானின் ஆணை வழி இந்த இரு தொழில்களையும் பிரம்மனும் திருமாலும் செய்து வருகின்றனர். இவ்விருவர்களையும் அதிஷ்டித்து உண்மையில் இத்தொழில்களை நடாத்தி வருபவர் சிவபெருமானே. அப்படிப்பட்ட பெருமானது நெற்றிக்கண்ணில் பொருந்திய தீ நக்கீரரை சுட்டது. எனவே நக்கீரதேவநாயனார் எண்ணினார், அப்படிப்பட்ட பெருமானது நெற்றிக்கண்ணில் பொருந்திய தீ நம்மை சுட்ட வேளையில் இந்த பொற்றாமரை தீர்த்தமல்லவா அந்த வெப்பத்திலிருந்து நம்மை காத்து அருளியது என்று எண்ணுகின்றார் நக்கீரதேவநாயனார். என்றால் சிவபெருமானது ஆக்ஞையை செயலை மீற வல்லவர்களோ தடுக்க வல்லவர்களோ வேறு யாரும் இல்லர். ஆனால் இப்பொற்றாமரை தீர்த்த குளம் எம்பெருமானின் நெற்றிக்கண்ணில் பொருந்திய தீ நக்கீரதேவநாயனாரை சுடாமல் காத்தது என்றால் அந்த பொற்றாமரை தீர்த்தம் வேறு, அங்கே எழுந்தருளியிருக்கின்ற ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் வேறு அல்ல. எம்பெருமானே தீர்த்த வடிவமாக அங்கே இருக்கின்றார் என்பது இதன் கருத்து. இதனையே சென்றாடும் தீர்த்தங்கள் ஆனார்தாமே என்று தேவார திருவாக்காக நாம் காண்கின்றோம். பெருமானே அனைத்து ஸ்தலங்களிலும் தீர்த்தமாகவும் மூர்த்தியாகவும் ஸ்தல விருட்சமாகவும் ஸ்தலமாகவுமே எழுந்தருளியிருக்கின்றார் என்ற உண்மை இங்கே நமக்கு புலப்படுகின்றது. எனவே நக்கீரதேவநாயனார் நன்றியோடு நினைக்கின்றார், இந்த பெரிய பொற்றாமரை தீர்த்த தடாகமே இப்பிறப்பில் எம்மை காத்ததோடு மட்டுமல்ல, இனி எந்த பிறப்பு வந்தாலும் எம்மை விடாது தொடர்ந்து காப்பது இப்பொற்றாமரை தீர்த்த தடாகமே என்று ஒன்றுபட்ட மனத்தை உடைய நக்கீரர் மூன்று காலங்களிலும் அப்பொற்றாமரை தீர்த்த குளத்திலே நீராடி எல்லா உயிர்களுக்கும் பிதாவாக திரு ஆலவாய் திருக்கோயிலிலே எழுந்தருளியிருக்கின்ற எமது கடவுளும் அடியவர்களுக்கு சேம திரவியமுமாக இருக்கின்ற ஸ்ரீ சோமசுந்தர கடவுளை வணங்கி நாள்தோறும் வழிபட்டு ஒழுகும் கடப்பாடில் நிற்கின்றார் நக்கீரதேவ நாயனார். இப்பொழுது நக்கீரதேவநாயனார் குற்றமில்லாத மனத்தை உடையவராக இருக்கின்றார். அப்படி பிளவுபடாத மனத்தை உடைய நக்கீரதேவநாயனார் தினமும் இவ்வாறு மூன்று வேளையும் பொற்றாமரை தீர்த்தத்திலே நீராடி ஸ்ரீ சோமசுந்தர பெருமானை வணங்கி வருகின்ற அந்த தன்மையை திருநோக்கம் செய்தருளுகின்றார் எல்லாம் வல்ல அந்த சிவ பரம்பொருள். படத்தை உடைய சர்ப்பத்தை ஆரமாக பூண்ட பரஞ்சுடராகிய நான்மாட கூடலில் எழுந்தருளிய சோமசுந்தர கடவுளும் நக்கீரதேவநாயனார் மேல் திருவுள்ளம் பற்றுகின்றார். நக்கீரருக்கு கருணை செய்ய திருவுள்ளம் பற்றினார் எம்பெருமான். சிவபெருமானுக்குச் செய்யும் வழிபாட்டினால் உண்டாகும் பயன் அது அன்றே அப்பொழுதே கிடைக்கும் என்பதற்கு ஏற்ப நக்கீரதேவநாயனாரின் வழிபாட்டுக்கு மனம் இறங்கிய எம்பெருமானார் தம் திருவுள்ளத்திலே சிந்திக்கின்றார்.
இந்த நக்கீரருக்கு இலக்கணம் இன்னும் ஐயமில்லாமல் புலப்படவில்லை. நக்கீரருக்கு இலக்கணத் தேர்ச்சி என்பது இன்னும் தேவைப்படுகின்றது. அப்படி இலக்கணத் தேர்ச்சி இல்லாத காரணத்தினால் குணம் உள்ள சொல் குற்றமுள்ள சொல் இவை என்பதை சிறிதும் உணர்ந்திலன் நக்கீரன். எனவே குற்றத்திலிருந்து நீங்கிய நூல் கேள்வியில் வல்ல புலமையில் வல்ல ஒருவரை கொண்டு நக்கீரனுக்கு இலக்கணம் போதிக்க வேண்டும் என்று ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் திருவுள்ளத்திலே கருதி அருளுகின்றார். நக்கீர தேவநாயனார் தமிழ் இலக்கணம் முற்றும் கற்றவர்தான். அதனால்தான் சங்கப் புலவர்களிலே ஒருவராக திகழ்கின்றார். தமிழ் இலக்கணத்தை நன்றாக கற்றாலும் அதில் ஐயம் திரிபு இல்லாமல் கற்கவில்லை. ஐயமும் சந்தேகமும் இன்னும் இருக்கின்றது. எனவே அந்த தேர்ச்சியின்மையினால் அந்த குறையையும் போக்கியருள வேண்டும் என்று சிவபரம்பொருள் திருவுள்ளம் பற்றினார். அப்போது சிவபெருமானின் ஆக்ஞையே திருவடிவமாக எழுந்தருளியிருக்கின்ற ஸ்ரீ மீனாட்சி அம்மையார் பால் போன்ற சொல்லை உடைய அந்த பெருமாட்டி எம்பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார். தம் தாமரை மலர் போன்ற சிவந்த திருக்கரங்களை குவித்து விண்ணப்பிக்கின்றார். பெருமானே, அங்கணனே, தாங்கள் சர்வஜர், எல்லாம் உணர்ந்தவர், முற்றும் உணர்ந்தவர், அங்கையின் ஏந்திய நெல்லிக்கனியைப் போல எல்லாம் உணர்ந்த பெரியவர் தாங்கள். தங்களது திருவுள்ள நிகழ்ச்சிக்கு விடை கூற வல்லவர் யார் இருக்கின்றார்? இருந்தாலும் ஐயனே, என் மனத்தில் நிகழ்ந்த ஒன்றை தங்களிடம் கூறுகின்றேன் என்று உமாதேவியார் கூறுகின்றார். ஐயனே, என் மனத்தில் தோன்றிய ஒன்றை கூறுகின்றேன் என்று உமாதேவியார் சொல்லத் தொடங்குகின்றார். பெருமானே, முன்னொரு காலத்தில் நமது திருக்கல்யாணத்தின் போது ஹிமய பர்வதத்தில் தங்களது பக்கத்திலே இந்திரனும் பிரம்மனும் திருமாலும் தேவர்களும் ஜனகர் முதலான அரிய தவசிரேஷ்டர்களும் வித்யாதரர் முதலியோரும் எல்லோரும் கூடி வந்து நெருங்கியிருந்தனர். இது முன்பு நிகழ்ந்த பார்வதி பரமேஸ்வரனாரின் திருக்கல்யாணத்தை அம்பிகை இப்பொழுது எடுத்து காட்டுகின்றார். அப்படி எல்லோரும் நமது திருக்கல்யாணத்தின் பொருட்டு ஹிமாச்சலத்தில் கூடிய வேளையிலே அப்படி எல்லோரும் ஒன்றாக ஒருங்கே வந்து சேர்ந்ததனால் வடகிழக்கு எல்லை தாழ்ந்தது, அதனால் தென்மேற்கு எல்லை உயர்ந்தது. இதனை கண்டு ஆலோசித்து திருமால் முதலிய தேவர்களெல்லாம் தங்களை வணங்கினார்கள். வணங்கி, ஐயனே, பாம்பை ஆபரணமாக பூண்டவரே, தங்களைப் போன்று இருக்கின்ற ஒருவர் தென்மேற்கு எல்லைக்குச் சென்றால் இந்த உலகம் சமமாய் நிற்கும் என்று எல்லோரும் வேண்டினார்கள். ஏனென்றால் இந்த உலகத்தின் ஒரு பகுதி தாழ்ந்தும் மற்றொரு பகுதி உயர்ந்தும் என்றால் உயிர்கள் தத்தமக்கு உரிய தத்தம் உயிர்க்கு உறுதியாக கர்மங்களை செய்ய முடியாமல் வருந்துவார்கள் என்று எண்ணி அவ்வாறு விண்ணப்பிக்கின்றார்கள். சர்வக்கியத்துவம் முதலிய லட்சணங்களினால் எம்பெருமானுக்குச் சமமானவர்கள் யாரும் இல்லை என்றாலும் எம்பெருமானை எப்போதும் தம் ஹிருதயத்திலே வைத்திருப்பவர் அவர் எம்பெருமான் போன்றவர்தான். எனவே தங்களைப் போன்று ஒருவரை தென்மேற்கு எல்லைக்கு அனுப்பினால் இந்த உலகம் சமமாகும் என்று தேவர்கள் எல்லோரும் விண்ணப்பிக்கின்றார்கள். அப்போது அவர்களுக்கு மனம் இறங்கி எம்பெருமான் அருளுகின்றார். பைத்தலை புரட்டு முன்னீர் பவ்வம் உண்டவனே எம்மை ஒத்தவன் அணையான் என்று அருளுகின்றார். சிவபெருமான் அருளுகின்றார். பரந்து அலை புரளச் செய்யும் இந்த கடலை உண்ட அகஸ்திய முனிவனே எம்மை போன்றவன். அந்த அகஸ்திய முனிவன் தம் இல்வாழ்க்கைக்கு உரியவளாகிய லோபாமுத்திரை என்பவள் அவள் ஹிமவான் மகளான உமாதேவியாருக்குச் சமமானவள் என்று அருளினார். எனவே பரமேஸ்வரன் போன்று அவரை எப்போதும் ஹிருதயத்திலே வைத்து பூஜிக்கின்ற அகஸ்திய மாமுனிவர் பரமேஸ்வரனுக்குச் சமமானவர் போன்று இருப்பவர். அகஸ்திய மாமுனிவரின் வாழ்க்கை துணைவியாகிய லோபாமுத்ரா தேவி பார்வதி தேவிக்குச் சமமானவள் போன்று இருப்பவர் என்று திருவுள்ளம் கொண்டு சிவபெருமான் அகஸ்திய மாமுனிவரை பார்த்தருளி தென்மேற்கு எல்லைக்குச் செல்லும்படி அருளினார். அப்போது விடைபெற்றுச் செல்லுகின்ற அகஸ்திய மாமுனிவர் சிவபெருமானிடம் ஒன்று வேண்டுகின்றார். பெருமானே, சிவ பரம்பொருளே, மகாதேவா, அடியேன் செல்கின்ற தேசம் என்பது அது தமிழ்நாடு என்று கூறுகின்றார்கள். அந்த தமிழ்நாட்டிலே சஞ்சரிக்கும் மனிதர்கள் எல்லோரும் இனிய தமிழ் நூலை ஆராய்ந்து அந்த நூல் கேள்வி நிரம்ப உடையவர்கள் என்று கூறுவார்கள். எனவே அத்தமிழ் நூலில் வினவினார்களுக்கு நான் அங்கே சென்றால் அவர்களுக்கெல்லாம் தக்க விடை கூற வேண்டும். தமிழ்நாட்டிற்கு செல்லும்போது அங்கே தமிழ் நூல் கேள்விகளிலே வல்லவர்கள் என்னிடம் கேள்விகள் கேட்டால் அவர்களுக்கு தக்க பதில் கூற வேண்டும். எனவே எமது இறைவனே, அறியாமையாகிய மனக்குற்றம் ஒழியும்படி அந்த செந்தமிழுக்குரிய இலக்கண நூலினை அருளிச் செய்யுங்கள் என்று அகஸ்திய மாமுனிவர் வேண்டுகின்றார். அப்போது அந்த அகஸ்திய மாமுனிவர் தெளியும்படி தமிழ் இலக்கணத்தை சிவபெருமான் அகஸ்திய மாமுனிவருக்கு உபதேசித்து அருளினார். தமிழ் இலக்கண முதல் நூலினை தேர்ந்து உணர்ந்தார் அகஸ்திய மாமுனிவர். அப்போது இன்னும் ஒரு வரம் கேட்கின்றார் அகஸ்திய மாமுனிவர். அடியேனாகிய யான் எப்பொழுது நின் திருவடியை தரிசிப்பேன் என்று கூறுகின்றார். அதற்கு சிவபெருமான், அங்கே செந்தமிழ் நாட்டிலே பெரிய கடம்பாரண்யம் கடம்பவனம் என்று புகழப்படுகின்ற அந்த ஸ்தலத்திலே எம்மை கண்டு வணங்கி நின் மனம் விரும்பியவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்டு பொதிகை மலையிலே சென்று இருக்கக் கடவாய் என்று சிவபெருமான் அகஸ்திய மாமுனிவருக்கு அருளிச் செய்து அகஸ்திய முனிவரை தென் திசைக்கு விடுத்து அருளினார். அப்படி அந்த தருணத்திலே புறப்பட்டுச் சென்ற அகஸ்திய மாமுனிவரும் அவருடைய மனைவியாரான லோபாமுத்திரையும் பொதிகை மலையிலே இன்றும் இருக்கின்றார்கள் என்றெல்லாம் கூறிய உமாதேவியார் சிவபெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார். பெருமானே, கலசயோனியாகிய அம்முனிவர் பொதிகை மலையிலே வசிக்கின்ற அந்த அகஸ்திய மாமுனிவர் அவரை வரவழைத்து நக்கீரனுக்கு தாங்கள் திருவுள்ளத்திலே கருதினீர்களே, அதற்கு ஏற்றவாறு நக்கீரனுக்கு நூல் கேள்வியை அந்த அகஸ்திய மாமுனிவரை கொண்டு தமிழ் இலக்கணத்தை உபதேசிக்கலாமே, உபதேசிக்க வைக்கலாமே என்று உமாதேவியார் சிவபெருமானிடம் கூறுகின்றார். உடனே ஸ்ரீ சோமசுந்தர பெருமானும் அதுவே செய்வோம் என்று எம்பெருமாட்டியிடம் கூறி அகஸ்திய மாமுனிவரை தமது திருவுள்ளத்திலே நினைத்தார். தம்மை ஆளாக உடைய சோமசுந்தர கடவுளின் திருவுள்ள குறிப்பை உணர்ந்த நல்ல தமிழ் ஆசிரியராகிய அகஸ்திய மாமுனிவர் தமது தலைமேல் முகிழ்த்த கைகளை அஞ்சலி கூப்பி தவம் என்கின்ற விமானத்திலே தமது மனைவியான லோபாமுத்திரையோடு ஏறி வான் வழியே வந்து மதுரையம்பதியை அடைந்தார். பின்பு பெரிய தவமாகிய அந்த தேரிலிருந்து தம் மனைவியாரோடு இறங்கி திருக்கோயிலிலே புகுந்து செம்பவள மலை போன்ற ஸ்ரீ சோமசுந்தர கடவுளையும் இந்திரநீல மலை போன்ற ஸ்ரீ மீனாட்சி அம்மையாரையும் வணங்கி சுரந்து பெருகும் அன்பு உள்ளம் நிறைந்து ததும்ப சிவானந்தம் பெருக எம்பெருமானின் திருச்சந்நிதியிலே இருந்தார் அகஸ்திய மாமுனிவர். அருளால் அன்பு விளைதலும் அந்த அன்பால் ஆனந்தம் மேலிடுதலும் அங்கே நிகழ்கின்றது. அப்படி ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் திருச்சந்நிதியில் அன்பே உருவாக சிவானந்தத்திலே மகிழ்ந்திருக்கின்றார் அகஸ்திய மாமுனிவர். அந்த சமயத்தில் நக்கீரதேவநாயனாரும் பொற்றாமரை தடாகத்திலே வழக்கம் போல நீராடி சோமசுந்தர கடவுளை அர்ச்சிப்பதற்காக அங்கே வந்து சேர்ந்து நெக்கு விட்டு உருகும் அன்பினால் வணங்குவதற்காக விரைவாக வந்தடைந்தார் நக்கீரதேவநாயனார். எனவே இப்பொழுது ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் திருச்சந்நிதியிலே நக்கீரதேவநாயனாரும் அவருக்கு முன்பே அங்கே அகஸ்திய மாமுனிவரும் ஒரு சேர இருக்கின்றனர். அப்போது எம்பெருமான் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் தம் திரு முன்னர் இருந்த அகஸ்திய மாமுனிவரை அண்மையில் வரும்படி திருக்கடைக்கண் சாத்தி அருளினார். அகஸ்திய மாமுனிவரும் எம்பெருமானுக்கு அருகிலே சென்றார். எம்பெருமான் சிவபரம்பொருள் அந்த சோமசுந்தர பெருமான் அருளுகின்றார் அகஸ்திய மாமுனிவரிடம், அரிய தவத்தை உடையோய், இங்கே இருக்கின்ற இந்த நக்கீரனுக்கு இயல் தமிழின் பாகுபாடுகள் இன்னும் நிரம்பவில்லை. எம்மிடத்து தமிழ் இலக்கணங்களை கற்றுத் தேர்ந்த நீ அவற்றை நக்கீரருக்கு குற்றமில்லாதபடி உபதேசம் செய்து அருளுவாய் என்று சோமசுந்தர பெருமான் திருவாய் மலர்ந்து அருளினார். தமது ஆணை வழி நில்லாத உயிர்களுக்கு நோயும், தமது ஆணை வழி நிற்பவர்களுக்கு அந்த நோய் தீர்க்கும் மருந்தாகவும் பிணியும் மருந்துமாகவும் நிற்கின்ற ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் இவ்வாறு திருவாய் மலர்ந்து அருளினார். வெண்ணிறம் வாய்ந்த பெருமை தங்கிய பிறை அணிந்த ஜட்டாமகுடத்தை உடைய அழகிய கிருபாவள்ளலாகிய சோமசுந்தர கடவுள் அருளிய திருப்பணியை அகஸ்திய மாமுனிவர் தமது சிரத்தின் மேலும் மனத்தின் மேலும் சூடிக்கொண்டு ஏழு கடலையும் பருகிய அந்த அகஸ்திய மாமுனிவர் தம்மை பணியும் நக்கீரன் மனத்திலே களங்கம் ஒழியும்படி தமிழ் வியாக்கரணத்தை உணர்த்துகின்றார், உபதேசிக்கின்றார், கற்றுக் கொடுக்கின்றார். இதனை ஸ்ரீ ParanjothiMunivar விளக்குகின்றார். இருவகை புற உரைகளையும் முன்னர் தழுவி எழுவகை மதங்களோடும் 4 பொருளோடும் கூடி 10 வகை குற்றங்களையும் ஒழித்து நீங்குதலில்லாத 10 அழகுகளோடும் 32 அழகோடும் பொருந்திய முதல் நூலை தொகை வகை விரி என்னும் முறைகளினால் கருத்துரையும் பதப்பொருளும் முதலிய காண்டிகை உரையாலும் பாடம் முதலிய விருத்தியுரையாலும் அம்முதல் நூலு உட்கிடை பொருளினை ஐயமற தெருட்டி உட்பொருளை விளக்கி கூறினார் என்று ஸ்ரீ ParanjothiMunivar எவ்வாறெல்லாம் அகஸ்திய மாமுனிவர் நக்கீரருக்கு தமிழ் வியாக்கரணத்தை உபதேசித்தார் என்று கூறியருளுகின்றார். இருவகை புற உரைகளை உபதேசிக்கின்றார். புற உரை என்பது பாயிரம் என்று அழைக்கப்படும். பாயிரம் பொது சிறப்பு என்று இரண்டு வகைப்படும். எனவே இருவகை பாயிரம் அவைகளை உணர்த்துகின்றார், உபதேசிக்கின்றார். பின்னர் 7 வகை மதங்களை உபதேசிக்கின்றார். 7 வகை மதம் என்பது உடன்படுதல், மறுத்தல், பிறர் மதம் மேற்கொண்டு களைதல், தா அனாட்டி தனது நெருப்பு, இருவர் மாறுகோள் ஒருதலை துணிதல், பிறர் நூல் குற்றம் காட்டல், பிரிதொடுபடா அன்றன் மதங்கொளல் என்று இந்த 7 வகை மதங்கள் செய்யுளிலே உபயோகிக்கப்படும் அவற்றையும் உபதேசிக்கின்றார். 4 பொருள்களான அறம், பொருள், இன்பம், வீடு என்பவற்றை உபதேசிக்கின்றார். 10 குற்றங்கள், செய்யுளிலே நிகழும் 10 குற்றங்களை எடுத்து காட்டுகின்றார். அவை குன்றக்கூறல், மிகைபட கூறல், கூறியது கூறல், மாறுகொள கூறல், வழுவுச் சொல் புணர்த்தல், மயங்க வைத்தல், வெற்றென தொடுத்தல், மற்றொன்று விரித்தல், சென்று தேய்ந்து இருதல், நின்று பயனின்மை என்ற இந்த 10 குற்றங்களும் செய்யுளில் வரக்கூடாது என்ற அந்த பாடத்தை உபதேசிக்கின்றார். இனி செய்யுளிலே வரக்கூடிய 10 அழகுகள் அவை சுருங்கச் சொல்லல், விளங்க வைத்தல், நவின்றோர்க்கு இனிமை, நன்மொழி புணர்த்தல், ஓசை உடைமை, ஆழம் உடைத்தாதல், முறையின் வைப்பு, உலகமலையாமை, விழுமியது பயத்தல், விளங்கிய உதாரணத்தை உடையதாதல் என்ற இந்த 10 அழகுகளையும் உபதேசிக்கின்றார். அதோடு 32 உத்திகள், செய்யுளிலே பயன்படுத்தப்படும் 32 உத்திகளை உபதேசிக்கின்றார். அவை நுதலிப் புகுதல், ஓத்துமுறை வைப்பு, தொகுத்துச் சுட்டல், வகுத்துக் காட்டல், முடித்துக் காட்டல், முடிவிடம் கூறல், தானெடுத்து மொழிதல், பிறன்கோள் கூறல், சொற்பொருள் விரித்தல், தொடர்சொற் புணர்த்தல், இரட்டுற மொழிதல், ஏதுவின் முடித்தல், ஒப்பின் முடித்தல், மாட்டறிந்து ஒழுகல், இறந்தது விலக்கல், எதிரது போற்றல், முன்மொழிந்து கோடல், பின்னது நிற்றல், விகற்பத்தின் முடித்தல், முடிந்தது முடித்தல், உரைத்து மென்றல், உரைத்தாமென்றல், ஒருதலை துணிதல், எடுத்துக் காட்டல், எடுத்த மொழியின் எய்த வைத்தல், இன்னது அல்லது இது என மொழிதல், எஞ்சிய சொல்லின் எய்தக் கூறல், பிறநூல் முடிந்தது தான் உடன்படுதல், தன்குறி வழக்கம் மிக எடுத்து உரைத்தல், சொல்லின் முடிவின பொருள் முடித்தல், ஒன்றின முடித்தல், தன்னினம் முடித்தல், உய்த்துணர வைத்தல் என்று 32 உத்திகளை உபதேசிக்கின்றார். அடுத்ததாக தொகை. தொகை என்பது விரிந்து கிடக்கின்றவர்களை தொகுத்து கூறுதல். விரி என்பது தொகுத்து கூறியவற்றை விரித்து கூறுதல். வகை என்பது இடை நிகரணவாக கூறுதல் என்று தொகை, வகை, விரி இவற்றையும் உபதேசிக்கின்றார். அடுத்ததாக காண்டிகை உரை. காண்டிகை உரை என்பது கருத்துரை, பதவுரை, உதாரணம், கடாவிடை என்று இருக்கின்ற காண்டிகை உரை, அதனை உபதேசிக்கின்றார். அடுத்ததாக விருத்தி. விருத்தி என்பது, அதாவது விருத்தி உரை என்பது பாடம், கருத்து, சொல்வகை, சொல்பொருள், தொகுத்துரை, உதாரணம், வினா, விடை, விசேடம், விரிவு, அதிகாரம், துணிவு, பயன், ஆசிரிய வசனம் என்று அமையும். இவ்வாறு இவைகளையும் உபதேசித்து அம்முதல் நூல் உட்கிடை பொருளினை இயைய ஐயமற தெருட்டி உட்பொருளை விளக்கி உபதேசித்து அருளினார் அகஸ்திய மாமுனிவர். இவ்வாறு அகஸ்திய மாமுனிவர் நக்கீரதேவநாயனாருக்கு இலக்கணம் உபதேசிப்பதை அந்த நூலின் பொருளே திருவுருவாகிய சோமசுந்தர கடவுள் திருநோக்கம் செலுத்துகின்றார். அகஸ்திய மாமுனிவர் போதிக்கும் வகையை காண்கின்றார் எம்பெருமான். அகஸ்திய மாமுனிவர் இவ்வாறு நக்கீரருக்கு மிக அழகாக தமிழ் இலக்கணத்தை ஐயமற உபதேசித்ததைக் கண்டு ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் அத்திரு ஆலவாயில் எழுந்தருளியிருக்கின்ற சோமசுந்தர கடவுள் களிப்பும் இன்பமும் திருவருளும் பெருக அந்த அகஸ்திய மாமுனிவரை தமது திருக்கரங்களினால் ஆறா மகிழ்ச்சியோடு, ஆறா மகிழ்ச்சி இடைவிடாது அழுந்த சோமசுந்தர பெருமான் தம் திருக்கரங்களினால் அகஸ்திய மாமுனிவரை ஆறத் தழுவிக் கொள்கின்றார். அகஸ்திய மாமுனிவர் ஈட்ட வேண்டிய பயன்களையெல்லாம் ஒரு சேர சிறக்க கொடுத்து பின் அகஸ்திய மாமுனிவரை பொதிகை மலைக்குச் செல்லும்படி விடை கொடுத்து அருளினார். சிவபெருமான் தாம் எவ்வாறு அகஸ்திய மாமுனிவருக்கு தமிழ் இலக்கணத்தை போதித்தாரோ அதே வண்ணம் அகஸ்திய மாமுனிவர் நக்கீரருக்கு போதித்ததனால் திருவுள்ளம் மகிழ்ந்தார். அகஸ்திய மாமுனிவர் தமது ஆணையின் வழி சிறிதும் பிறழாமல் வழுவாமல் நிற்றதால் இன்பம் கொண்டார். தமது ஆணை வழி நிற்பவர்களே திருவருள் பேற்றுக்கு உரியவர். எனவே கருணையும் தழைக்கும்படி அவ்வாறு ஆறத் தழுவி மகிழ்ந்தார். பொன் போன்ற லோபாமுத்திரையோடு அகஸ்திய மாமுனிவர் எம்பெருமானிடம் விடைபெற்றுச் செல்கின்றார். அந்த தருணத்திலே அரிய உயிர் போன்ற பிராட்டியார் தமது தலைவராகிய சோமசுந்தர கடவுளை எதிரே பார்த்தருளி எம்பிராட்டி ஸ்ரீ மீனாட்சி அம்மையார் சோமசுந்தர பெருமானிடம் கேட்கின்றார், தேவரீர் தாங்களே இந்த நக்கீரனுக்கு தமிழ் இலக்கணம் போதித்திருக்கலாமே, அப்படியில்லாமல் பொதியமலையில் வசிக்கும் தவசிரேஷ்டனாகிய அகஸ்திய மாமுனிவரை கொண்டு போதித்ததற்கு என்ன காரணம் என்று கேட்டருளுகின்றார் எமது அம்மை மீனாட்சி. அப்போது சோமசுந்தர கடவுள் அம்மைக்கு பதில் கூறுகின்றார், போதக ஆசிரியருக்கு என்று இலக்கணம் இருக்கின்றது. ஒரு போதகாசிரியர் யாருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால் போதகாசிரியரை நாள்தோறும் வழிபடுபவர், போதகாசிரியருக்கு நிறைய பொருள் கொடுப்பவர், போதக ஆசிரியரிடம் பொறாமையில்லாத மன தூய்மை உடையவர், போதகாசிரியர் சொல்கின்ற சொல்லை மீறாதவர் என்ற இந்த லட்சணங்கள் உடைய மாணவர்களுக்குத்தான் போதகாசிரியர் கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி இந்த குற்றமெல்லாம் இல்லாத உள்ளத்தினை உடைய மாணவர்களுக்குத்தான் நூல் கற்பித்தல் தர்மம் என்று அறிவுடையவர்கள் கூறுவார்கள் தேவி. எனவே நக்கீரன் நம்மிடத்து பொறாமை கொண்டான் முன்பு. எனவே தம் போதகாசிரியரிடம் பொறாமை கொண்ட ஒரு மாணவனால் போதகாசிரியரிடம் கற்றுக்கொள்ள முடியாது, நன்றாக பாடம் படிக்க முடியாது. எனவே யாம் நக்கீரனுக்கு நேரடியாக உபதேசிக்காமல் அகத்தியனை கொண்டு அறிவித்தோம் என்று கூறியருளினார் எம்பெருமான். அதனை கேட்டு அம்மையார் ஐயம் ஒழிந்து மனமகிழ்ச்சி கொண்டு இருந்தார். இப்பொழுது இந்த இடத்திலே நமக்கு ஒரு சந்தேகம் வருகின்றது. அகஸ்திய முனிவர் மூலம் முழுமையாக தமிழ் இலக்கணம் இப்பொழுது நக்கீரதேவநாயனாருக்கு கற்றுக் கொடுக்கப்படுகின்றது என்றால், இதற்கு முன்பே நக்கீரதேவநாயனார் 5 பிரபந்தங்களை சிவபெருமான் மேல் பாடியருளினார் என்றும் அந்த 5 பிரபந்தங்களும் 11ஆம் திருமுறையிலே தொகுக்கப்பட்டிருக்கின்றன என்றும் பார்த்தோம். அப்படியென்றால் இலக்கணம் முற்றும் உணர்வதற்கு முன்பே நக்கீரதேவநாயனார் பாடியருளிய பிரபந்தங்கள் அவை என்றால் அவை எப்படி பாடப்பட்டு இருக்கும் என்ற ஐயம் எழுகின்றது. நக்கீரதேவநாயனாரின் மேல் எம்பெருமானின் திருக்கருணை நோக்கம் என்று பட்டதோ அப்பொழுதே அவர் அன்பே வடிவமாக சிவநேசமே வடிவாக பொற்றாமரை தீர்த்த குளத்திலே அமிழ்ந்தபடியே பிரபந்தங்களை பாடினார் என்று பார்த்தோம். எனவே நக்கீரதேவநாயனார் அப்பொழுது பிரபந்தம் பாடிய அந்த நேரத்திலே தத்போதம் என்பது சிறிதும் இல்லாமல் ஜீவபோதம் இழந்து சிவபோதத்திலே திருவருளிலே மூழ்கி பாடிய பிரபந்தங்கள் அவை. எனவே அப்படி அவர் பாடப்பட்டாலும் கூட இந்த உலக நடைமுறை கருதி எல்லாம் நன்றாக உணர்ந்திருந்தாலும் உலக ஆச்சாரம் ஆன்றோர் ஆச்சாரம் என்பதை பாதுகாக்க வேண்டும், அதனை நடத்தி காட்ட வேண்டும் என்பதற்காக மறுபடியும் அகஸ்திய மாமுனிவரை வைத்து முறையாக தமிழ் உபதேசத்தை செய்தருளினார் பெருமான் என்று இந்த இடத்திலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அகஸ்திய மாமுனிவரிடம் இவ்வாறு தமிழ் கற்று உணர்ந்த நக்கீரரும் பின்னர் தாம் ஏற்கனவே செய்த செய்யுள்களையெல்லாம் நன்றாக ஆராய்ந்து தான் புணர்த்திய வழுவுச்சொல் முடிவையும் வழாநிலை முடிவையும் சிந்தித்து ஆராய்ந்து நினைத்து பார்க்கின்றார். நான் சற்றும் உணர்ச்சியில்லாமல் முற்றும் ஒரு சேர உணர்ந்த முற்றறிவுடைய பெருமானார் கூறியருளிய பாசுரத்திலே குறைபாடு கூறினேனே, பொருள் வழு கூறினேனே, அது என் மடமை என்று வருந்துகின்றார் நக்கீரதேவநாயனார். பிரபல ஸ்ருதியாகிய உபனிஷதமும் அறிதற்கரிய திருவடிகள் எம்பெருமானின் திருவடிகள், அந்த திருவடிகள் நிலத்திலே தீண்ட ஒரு புலவர் திருவுருவம் கொண்டு வந்தாரே எம்பெருமான். தம்மை சரணமென்று அடைந்த ஒரு ஆதிசைவ அந்தணருக்காக ஒரு புலவர் திருவுருவம் கொண்டு வந்தருளிய பரஞ்சுடராகிய ஞான நடனத்தை உடைய பெருமானாருக்கு நான் தவறு செய்து விட்டேனே. முற்றும் கல்லாதவர்கள் மிகவும் இருமாப்பு உடையவர்கள் என்று ஆன்றோர் கூறிய முதுமொழி அதற்குச் சான்றாக நான் திகழ்ந்தேனே. அஷ்டமூர்த்தியாகிய சோமசுந்தர கடவுள் திருவடிக்கு அடியேன் அபராதியாகி தீமையால் பேதையேனை பெருமானார் அப்பெருமானார் நுதல் கண்ணில் உள்ள தீ என் உடலை சுட்டதே, அதோடு எனது அறியாமை என்ற அகத்திலே இருக்கின்ற அதனையும் சுட்டதே அந்த தீ என்று தாம் செய்த அந்த அபராதத்தை நினைத்து தம் மனத்தில் பொங்கி எழுந்த துன்ப நோயாகிய கடலிலே அழுந்தினார். பிள்ளையை பெற்ற தாய் அப்பிள்ளைக்கு வந்த நோயை போக்குவதற்காக கசக்கும் மருந்தினை அப்பிள்ளைக்கு ஊட்டுவாள். அப்பிள்ளை அந்த கசப்பு மருந்தை உண்ணமாட்டேன் என்று மறுத்தாலும் அடம் பிடித்தாலும் வலிய வந்து ஊட்டுவாள். அப்படி அந்த கசப்பு மருந்தை ஊட்டி பிள்ளையை வருத்தும் அந்த நோயை ஒழிக்கும் தன்மை போல எல்லாம் வல்ல அந்த சிவ பரம்பொருள், கருணையே வடிவமான அப்பரம்பொருள் என்மேல் சினம் கொண்டு அருளி அடியேனை காத்து ரட்சித்ததே அந்த தேவரீருக்கு அப்பரம்பொருளுக்கு அறிவில்லாத சிறியேன் கைமாறாக என்ன செய்துவிட முடியும் என்று எம்பெருமான் பெரும் கருணையை எண்ணி எல்லையில்லாத ஆனந்தத்தில் அழுந்தினார் நக்கீரதேவநாயனார். அகஸ்திய மாமுனிவர் தமக்கு திருவாய் மலர்ந்தருளி போதித்த இலக்கண நூல் அகஸ்திய மாமுனிவர் திருவாலவாயில் எழுந்தருளிய சோமசுந்தர கடவுளின் திருவருளினால் தமக்கு போதித்த அந்த இலக்கண நூலினை அப்பெருமானுடைய திருவடித்தாமரையில் அழுந்திய பக்திமை உடைய நக்கீரர் மற்றைய சங்கப் புலவர்களும் தெரிந்து கொள்ளும்படி அவர்களுக்கும் அகஸ்தியர் உபதேசித்த அந்த இலக்கணத்தை நக்கீரதேவநாயனார் மற்றைய சங்கப் புலவர்களுக்கும் எடுத்துச் சொல்லி அங்கே சங்கத்திலே வீற்றிருந்தார் என்று இவ்வாறு 30 செய்யுள்களிலே ஸ்ரீ ParanjothiMunivar கீரனுக்கு இலக்கணம் உபதேசித்த படலத்தை விளக்கி அருளுகின்றார். இவ்வாறு கீரனுக்கு இலக்கணம் உபதேசித்த படலம் நிறைவடைகின்றது. இனி 55வது சங்கத்தார் கலகம் தீர்த்த படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.